ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த செடிகளில் நம்ம எந்த நேரங்களில் இந்த பென்டால் ஃபார்வர்ட் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மருந்து எதுக்காக நம்ம அடிக்க போகிறோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், செடிகள் நம்ம கட் பண்ணி விட்டு மொட்டு வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ செடிகள் இதில் எப்படி வந்திருக்கு அப்படின்றத மொட்டுகளை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சின்ன சின்ன மொட்டுகளாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லா துளிர்களுமே மொட்டு பாருங்கள் நல்லா வந்திருக்கு. அடுத்த செடியும் காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செடி அழகாக துளிர் வந்து எல்லாத்துலேயுமே மொட்டுகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மொட்டுகளை பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன நமக்கு கண்ணுக்கே தெரியாத, அங்கே பாருங்கள், இந்த மொட்டுகளை என்ன பண்ணோம் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத மாதிரியான புழு வந்து நான் சாப்பிட்ரும். மேக்ஸிமம் ரொம்ப இளம் துளிர்களாக பாருங்கள், இந்த துளிரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக அந்த துளிரவே டோட்டலாக வந்து கடிச்சிரும். ஆனால் அதில் மொட்டு வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த துளிரை வந்து டோட்டலாக கடிச்சிரும். எப்படி இருக்கும் அப்படின்னா மொட்டுகளே இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த மாதிரியான ப்ராப்ளத்தை. பார்த்தீங்களா, தெரிஞ்சு பாருங்கள். ரொம்ப சிறிய மொட்டுக்கள் தான், ஆனால் அதை வந்து நம்ம புழு வந்து தாக்கிடுச்சு. ஸோ தாக்குன இங்கே பாருங்கள், தாக்கிட்டு காம்பு எப்படி உடஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு மருந்துகளை கண்டிப்பாக இந்த மாதிரியான ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கான மருந்துகள் என்ன அப்படின்னா, அதே போல் வந்து இதில் ஒரு விதமான வெள்ளை கொசு, சின்ன சின்ன வெள்ளை கொசுங்க அப்படியே இந்த மொட்டு இருக்குது அப்படின்னா அந்த மொட்டை சுற்றியோரம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான வெள்ளை கொசுங்கள்லாம் நமக்கு எதுவுமே அட்டாக் பண்ணாத மாதிரி பார்த்தோணும் அப்படின்னா நம்ம பென்டால் ப்ளஸ் ஃபார்வர்ட். இது கூட அப்படி இல்லை அப்படின்னா அந்த ட்ரேசர்னு ஒரு மருந்து இருக்குது. சின்ன ஒரே ஒரு 5 ml தான் அந்த ட்ரேசர் மருந்து. ஸோ அந்த மருந்தை நம்ம வாங்கி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரியான வெள்ளை கொசு, அதே போல் வந்து இந்த புழு தொல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செடிகள் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செடிகள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுவும் இந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் இந்த மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ செடிகளும் ரொம்ப பச்சை நிறமாக உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ பாருங்கள்.